3 வருடங்களாக நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு வரும் 24ஆம் தேதியன்று மோடியின் பிரிட்டன் பயணத்தின் போது இந்தியா மற்றும் பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின்படி பிரிட்டனின் Scotch whisky மீதான வரி 150% இலிருந்து 75% உடனடியாக குறைக்கப்பட உள்ள நிலையில் அடுத்த 10 ஆண்டுகளில் அது 40% குறைக்கப்படும். அது மட்டுமல்லாமல் குவாட்டா சிஸ்டம் அடிப்படையில் பிரிட்டனின் கார்களுக்கான வரி 100% இருந்து 10% குறைக்கப்படும். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் பிரிட்டனின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வருடத்திற்கு 56,150 கோடி ரூபாய் அதிகரிக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் 90% பிரிட்டன் பொருட்களின் மீதான வரியை இந்தியா குறைக்க உள்ள நிலையில் பிரிட்டனுக்கு ஏற்றுமதியாகும் 99% இந்திய பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட உள்ளது. 2023-24ஆம் ஆண்டின்படி இரண்டு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் 4,79,500 கோடி ரூபாயாக உள்ள நிலையில் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அமல்படுத்தப்பட்ட பிறகு இரண்டு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் 8,80,000 கோடி ரூபாயாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.